அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். புகழுக்கு தகுதி வாய்ந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய கருணையால் இருபத்தி ஐந்தாவது நாள் தராவீஹ் தொழுகையை நாம் தொழுது அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த இருபத்தி ஐந்து நாட்களும் நாம் தொழுத தொழுகைகளை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. நாம் வைத்த வைக்க இருக்குகின்ற அத்துணை நோன்புகளையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன். அல்லாஹினுடைய கிருபையால் இந்த இருபத்தி ஐந்து நாட்களும் இந்த தராவீஹ் தொழ வந்தவர்கள் நாம் பயானை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், தாய்மார்களை தவிர. தாய்மார்களில் ஒரு நூறு பேர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் அதில் அஞ்சு பேர் கூட பயான் கேட்பதில்லை. அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத் செய்வானாக. வரும் வருடங்களிலாவது பயான் கேட்பதற்குரிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பானாக. அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இருபத்தி ஏழாம் கிழமை அந்த சிறப்பான நாளில் நாம் ஒவ்வொரு வருடமும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வதை போன்று ஹத்தா மத்லாயில் ஃபஜ்ர், ஃபஜ்ர் வரை அல்லாஹு தாலா யார் என்னிடத்தில் கேட்குகிறார்கள் என்று அல்லாஹ் எதிர்பார்க்குகிறான். அந்த லைலத்துல் கத்ரை சூரியன் உதயமாகும் வரை அதை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். அவ்வளவு சிறப்பிற்குரிய ஒரு நாள் தான் லைலத்துல் கத்ருடைய இரவு. அந்த நாளை நாம் அடைவதற்காக வேண்டித்தான் இத்துணை நாட்களாக இரவு நேர தொழுகையை தொழுதோம். இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள நாட்களிலும் நாம் தொழ இருக்கிறோம்.
அதனால் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை சிறப்பிக்க, அதை பெருமைப்படுத்த இன்ஷா அல்லாஹ் தயாராகி கொள்ளுங்கள். இன்னும் ஒரு நாள் தான் இருக்கிறது. நாளைய மறுநாள் உள்ள நாட்களில் இன்ஷா அல்லாஹ் எட்டு முப்பது மணிக்கு இஷாவுடைய பாங்கும், தொடர்ந்து இஷா தொழுகை, தராவிஹ் தொழுகை, பயான், குர்ஆன் ஹத்தம் துஆ, ராத்திப் நடைபெறும். நம்முடைய இறந்த முன்னோர்களுக்காக வேண்டி யாசின் ஓதி துஆ செய்யப்படும். இறுதியாக இரவு நேர தொழுகை, பின்பு இங்கே உணவு வழங்கப்படும். அப்படியே நாம் ஃபஜ்ரையும் தொழுது விட்டு இன்ஷா அல்லாஹ் தூங்கிவிட்டு சரியாக ஜும்மாவிற்கெல்லாம் வந்து விடுவோம். கண்ணியத்திற்குரியவர்களே, மகஃபிரத்தினுடைய பத்து முடிந்து, ரஹ்மத்தினுடைய பத்து முடிந்து, இத்துக்கும் மினன்னாரில் நாம் ஐந்து தராவீஹ் தொழுகையை முடித்து விட்டோம். ஆனால் இத்துக்கும் மினன்னார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நரகத்தினுடைய அந்த கடுமையை நினைத்து அழுதிருக்கிறார்கள். அவர்களுக்காக வேண்டி அதிகமாக துஆ செய்ததை விட நமக்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். ஒரு தடவை அழுது கேட்கிறார்கள், என்னுடைய சமுதாயமே, என்னுடைய சமுதாயமே என்று கேட்டார். உடனே அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டு, ஜிப்ரீல போங்க, இன்னா முகம்மது அழுகிறார், என்னுடைய ஹபீப் அழுகிறாரே, அது எனக்கு என்னையை காப்பாற்ற ஆண்டவனே நரகத்திலிருந்து எனக்கு அதிகமான நன்மையை கொடு அப்படின்னு கேட்கல, என்னுடைய சமுதாயமே, என்னுடைய சமுதாயமே, என்னுடைய உம்மத்தே அப்படின்னு அழுகிறாரே அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அழைச்சு போய் கேளுங்கன்னு சொன்னான். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து, யா ரசூலல்லாஹ், என்ன என்னுடைய சமுதாயமே என்னுடைய உம்மத்தேன்னு அழுகிறீங்களே, நீங்க கவலைப்பட வேணாமா? அல்லாஹ் சொன்னான், உங்களுடைய உம்மத்தை பற்றி நீங்கள் திருப்தி அடையக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் நடந்து கொள்வான், அவர்கள் திருப்தி அடைய செய்வான் அல்லாஹ், நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுடைய உம்மத்தை அல்லாஹ் திருப்தி அடைய செய்வான். நீங்க சந்தோஷப்படுற அளவுக்கு என்னுடைய உம்மத்திற்கு இவ்வளவு சிறப்பு கிடைச்சிருக்கே என்று மறுமையில நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ஆக்குவான் அப்படின்னு சொன்னார்.
அல்லாஹ் சொல்லி அனுப்புனதை சொன்ன உடனே அவங்களுக்கு சந்தோஷமாச்சு. இப்ப தன்னுடைய உம்மத்து மறுமையில் நன்றாக இருக்க வேண்டும் என்பதை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். ஏற்கனவே சொன்ன ஞாபகம், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேர குழந்தைகளோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளையாடி கொண்டிருக்காங்க. இந்த பேர குழந்தை, பிள்ளைகளை விட பேர குழந்தைகள்னா ஏற்கனவே நம்ம சொன்னதை போன்று ரொம்ப பாசம் இருக்கும். தன்னுடைய பிள்ளைகள் செய்த சில சேட்டைகளை கூட நாம் பொறுத்து கொள்ள மாட்டோம், உடனே பட்டுன்னு அடிச்சிருவோம். ஆனால் அந்த பேர பிள்ளைகள், பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ அப்படி ஏதாவது செஞ்சுட்டா ஏப்பா ஏரியெல்லாம் மிதிக்கும், எல்லாத்தையும் பொறுத்துக்குருவோம், சந்தோஷப்படுவோம். பிள்ளைகளை விட பேர பிள்ளைகள், பேரன் பேத்தி இவர்கள் செய்யக்கூடிய அந்த விளையாட்டை மிக கடுமையாக இருந்தாலும் பொறுத்து கொள்வோம், அது சந்தோஷமாக ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பேரர்கள் ஹசன் ஹுசைன் ரெண்டு பேர்த்தினையும் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. விளையாடிக்கிட்டு இருக்க போகும்போது ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு தூக்குனாங்க. இந்த ரெண்டு பேர் இருந்தால் பிரச்சனை, ரெண்டு பேர்த்தையுமே தூக்கணும். ஒன்று ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா தூக்கணும், இல்லாட்டி தூக்காமல் விட்டுறணும். தூக்கி நம்ம எந்த குழந்தைய முதல்ல தூக்குறோமோ உடனே அடுத்த குழந்தை கோவிச்சுக்கிறோம். என்னையும் முதல்ல தூக்கலை அப்பா, ஒன்றா இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டு பேர் ஹசன் ஹுசைன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூத்தவரை ஹசனை தூக்குறாங்க. தூக்கி அவங்க உதட்டுல, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுடைய உதட்டுல முத்தம் கொஞ்சுறாங்க. அவங்கள உடனே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு தூக்குறாங்க. தூக்கி அவங்களுடைய கழுத்துல முத்தம் போடுறாங்க. ரெண்டு குழந்தைங்க இருந்தா ரெண்டையும் ஒன்னா தூக்கணும். இப்போ தூக்குறதுலே வித்தியாசம். மூத்தவர் முதல்ல அவரை தூக்கிட்டாங்க, ரெண்டாவது இவரை தூக்குனாங்க. சரி, முத்தம் கொடுக்கறதுனாச்சும் வித்தியாசம் இருக்கக்கூடாதுல்ல. அவரை உதட்டுல முத்தம் கொஞ்சுறாங்க, இவரை கழுத்துல முத்தம் கொஞ்சுறாங்க. சின்ன குழந்தைங்க இருக்குங்களே, சில விஷயங்களை ரொம்ப கூர்ப்பாக கவனிக்கும். நம்மளே வந்து அலட்சியமாக விட்டுருவோம், அல்லது அதை பற்றி நினைச்சிருக்கவே மாட்டோம். ஏதாவது கொடுத்தோம்னா அந்த கொடுக்க போகும்போது நம்ம கையில் வர்றதை கொடுப்போம். முதல்ல கொஞ்சமாக இருக்கும், ரெண்டாவது குழந்தைக்கு கொஞ்சம் அதிகமாக கூட வந்துடும் கையில் கொடுக்கும் போது. நம்ம நினச்சி எடுக்கலை, எடுத்து கொடுக்குறோம். உடனே அது அவங்க அத்தா அம்மாட்ட போய் பற்ற வச்சிரும். அப்பா எனக்கு கொடுத்தது கொஞ்சமாக கொடுத்தாரு, அவனுக்கு மட்டும் நிறையா கொடுக்குறாரு.
இந்த பிரச்சனைகள்லாம் நிறைய வரும். ஆனால் நமக்கு சந்தோஷமா இருக்கும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு உதட்டுல முத்தம் கொடுத்தாங்க, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு கழுத்துல முத்தம் கொடுத்தாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருந்து ரெண்டு பேருமே முடிஞ்சோடனே வேமா தாய்கிட்ட போனாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அம்மா பாருங்க, தாத்தா அப்பா இவருக்கு உதட்டுல முத்தம் கொடுத்தாரு, எனக்கு கழுத்துல முத்தம் கொடுத்தாரு. ஏன் எனக்கு உதட்டுல கொடுக்க வேண்டியதானா? உடனே அவர் சொல்றாரு, ஏன் எனக்கு கழுத்துல கொடுக்க வேண்டியதானா? சின்ன பிள்ளை தானே, தன்னுடைய தாயிட்ட கேட்குது. தன்னுடைய தாய் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எது செஞ்சாலுமே காரணத்தோடு செய்வாங்க, சின்ன விஷயமா இருந்தாலும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வருத்தம் இல்லை, கவலையெல்லாம் இல்லை, இப்படி செஞ்சுட்டாங்களேன்ட்டு. ஆனா நேர தந்தைகிட்ட வர்றாங்க. சும்மா நம்ம அவங்கள வச்சு கேட்கணும்ல, அந்த தீர்ப்பை ரெண்டு பேர்த்துக்கு நம்ம கொடுக்கணும். அப்போதான் அவங்க மனசாரும். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு ரெண்டு பேருடைய மனசாரும். பிள்ளைகளுக்கு அதுதான், ஏதாவது ஒன்று சொல்லிட்டா உடனே போய் கேட்டணும். கேட்டுட்டு சரிப்பா அப்படியா இப்படியா கேட்டாச்சுன்ட்டா உடனே அதுக்கு சமாதானமாயிரும், சந்தோஷமாயிரும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தை வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து தந்தையை இந்த ரெண்டு பேரும் ரிப்போர்ட்டையும் பாருங்க, என்ன சொல்றாங்க. ஹசனை வந்து உதட்டுல முத்தம் கொடுத்தீங்களா, ஹுசைனை வந்து கழுத்துல முத்தம் கொடுத்தீங்களா? இப்போ ரெண்டு பேரும் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, ஏன் காரணம் என்ன எனக்கு சொல்லுங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நேரம் பேசாம இருக்கிறாங்க, எதுவும் சொல்லலை. தன்னுடைய மகள் கேட்டவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவும் சொல்லலை. அப்புறம் கொஞ்ச நேரம் என்ன யார யார சொல்லலாம், எனக்கு தந்தையே என்ன நீங்க பேசாம இருக்கிறீங்க, பாருங்க ரெண்டு பேரும் எப்படி நிற்கிறாங்க பாருங்க, ரொம்ப சோகத்தோட. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹசனை வந்து நான் உதட்டுல முத்தம் போட்டேன், யாரோ ஒருவர் அவருக்கு விஷம் வைத்து கொடுத்து அவர் இறப்பார், அவருடைய இறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதட்டிலே முத்தம் கொடுக்கும் பொழுது அவர்களுடைய கண் கலங்கியது, அவருடைய இறப்பை நினைத்தார்கள். ஹசன் ஒருவரால் விஷம் கொடுக்கப்பட்டு இறப்பார், ஹுசைன் வெட்டப்பட்டு இறப்பார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தம் கொடுத்ததற்கு என்ன காரணம்? இதை கேட்ட உடனே தாயினுடைய மனம் பதறும் அல்லவா? நம்முடைய பிள்ளையினுடைய இறப்பு இப்படியா இருக்கணும். அதனாலதான் நம்ம அல்லாட்ட கேட்கும் பொழுது, யாரெல்லாம் எங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடு, எங்களுடைய இருப்பிடத்திலேயே எங்களுடைய இறப்பு இருக்கணும். மௌத்து வந்து நம்முடைய இருப்பிடத்திலேயே இருக்கணும். அல்லாட்ட கேளுங்க. இது சொன்ன உடனே தாய்க்கு எப்படி பதறும்? கண்ணீர் அவர்களை அறியாமல் ஓடுகிறது. என்னுடைய பிள்ளைகளுக்கு இப்படி இறப்பா? இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூல் இல்லை, அவங்க சொல்லிட்டாங்க, இந்த குழந்தைகளுடைய இறப்பு இப்படித்தான். தன்னோட தாய் பதறுகிறார். பதறி விட்டு தன்னுடைய தந்தையிடத்தில் யாரை சொல்லலாம்? ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஒரு சிறப்பான ஒரு துவா ஒன்று கொடுத்துருக்கிறான். ஒரு ஹதீஸில் மூணு துவா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் கொடுத்தார்கள் என்றும், அதுல ஒவ்வொரு நபிமார்களும் அந்த மூணு துவாவை ஒரு இக்கட்டான நேரத்தில் அதை பயன்படுத்திடுவாங்க, அல்லாட்ட கேட்டுருவாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தன்னுடைய மகள் கேட்கிறார்கள், யாரை சொல்லலாம், ஒரே ஒரு துவா இருக்க உங்களுக்கு கொடுக்கணும், அதை நீங்க கேட்டுட்டா உடனே எந்த உடனே பிரயோஜனம், உடனே அல்லாஹ் கொடுப்பான். விசேஷமா அல்லாஹ் கொடுத்த துவா. யார சொல்லலாம், என்னுடைய தந்தையே உங்களுடைய பேர குழந்தைகள் தானா ரெண்டு பேரும், அந்த ஒரு துவாவை அப்படி பயன்படுத்துங்களேன், இந்த நேரத்தில் கேளுங்க அல்லாட்ட, கேட்டால் உடனே அல்லாஹ் மாத்திருவான். இந்த ரெண்டு பேருக்கும் இந்த இறப்பு வரக்கூடாது அப்படின்னு நீங்க கேளுங்க, அந்த ஒரு துவாவை கொஞ்சம் பயன்படுத்துங்க. யார் சொல்றது? நான் ஆரம்பத்தில் இந்த ஹதீஸை கிதாபில் தப்சீரில் நான் படித்தேன். படித்த உடனே என்னை அறியாமல் கண்கலங்க ஆரம்பிச்சேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஈரக்குல துண்டுன்னாங்க பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து. பேர குழந்தைகள் அடிக்கடி விளையாடுவாங்க. இவ்வளவு பாசம் உள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த ஒரு துவாவை பயன்படுத்தி இந்த மரணம் வரக்கூடாது, உங்க பேர பிள்ளைகளுக்கு துவா செய்யுங்கிறாங்க. அழுதுகிட்டே கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாத்திமாவே, அந்த ஒரு துவாவை நான் மறுமையில கியாமத்து நாளையில என்னுடைய உம்மத்துகள் கஷ்டப்படுவார்கள், நரகத்திற்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருமே, அந்த நேரத்தில் தான் நான் இந்த துவாவை பயன்படுத்துவேன். என்னுடைய உம்மத்துக்காகவே நான் வைத்திருக்கிறேன். என்னுடைய பேர குழந்தை குழந்தைகள் உனக்கு, என்னுடைய பேர பிள்ளை யாருக்குமே நான் பயன்படுத்த மாட்டேன் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே?
உம்மத்து தான் அவர்களுக்கு. இப்ப மரணம் எப்படி ஏற்படும் என்று யாருக்குமே தெரியாது. யாருடைய மரணமும் எப்படி ஏற்படும் என்று யாருமே சொல்ல முடியாது. உறுதியாக எங்கு வேண்டுமானாலும் ஏற்படலாம். இருப்பிடத்திலேயே, நான் இருக்கும் இடத்திலேயே என்னுடைய மரணம் வர வேண்டும் என்று நாம் துஆ செய்வோம். அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் கபூல் செய்வான். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்து தான், தன்னுடைய உம்மத்துக்காக வேண்டி ஒரு துஆவை வைத்திருக்கிறார்கள். அந்த துஆவிலேயே அல்லாஹ் நம்மையும் அவர்கள் சேர்த்து கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன் ஆமீன். வஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம இக்தி ஹாஜாத்தினா யா காதில் ஹாஜாத் வஷ்ஃபி மர்தானா வத்தவில் ஹயாத்தினா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லி அலா நபி முஹம்மது வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.